அல்லேலூயா. வார்த்தைக்கு நேராக நம்முடைய சிந்தையை திருப்போம். அதற்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனி. வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையின் படியே சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடிய காலத்து வெளிச்சம் இல்லை. எனக்கு அன்பானவர்களே, வேதம் தெளிவாக சொல்லுகிறது, வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையின் படியே சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடிய காலத்து வெளிச்சமாய் இருக்காது. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு வெளிச்சமாய் இருக்கிறார் என்கிற வேத தலைப்பிலே நான் உங்களோடு வார்த்தையை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நிறைய பேருக்கு கடிந்து சொல்லும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு எனக்கு அப்படியெல்லாம் நான் இப்படி எல்லாம் பேசினா எல்லாரும் சோர்ந்து போவாங்கன்னு சொல்லும் போது பாருங்க, முதல் வசனமா எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், வேதத்தை சாட்சி ஆகமத்தை கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையின் படியே சொல்லாவிட்டால், கவனிங்க பாருங்க, சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடிய காலத்து வெளிச்சம் இல்லை. ஆண்டவர் என் உள்ளத்திலே, நீ உண்மையிலே சபையை நேசிக்கிறியா இல்லையா? ஆமாண்டவரை நேசிக்கிறேன். அப்படியானால் என்னுடைய வார்த்தை நீ சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடிய காலத்து வெளிச்சம் இல்லை. தயவு செய்து, அதாவது உங்க மனசு குளிர பேசுனா நான் உங்களுக்கு துரோகம் செய்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தயவு செய்து கர்த்தருடைய வார்த்தை விடமிடுகிறோம். அவர் நமக்கு வெளிச்சம், நித்திய வெளிச்சமா இருக்க வேண்டும். அதனால கர்த்தர் நமக்கு எதை சொல்லுகிறாரோ அது நமக்கு கேடா இருக்காது, நிச்சயமா நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்கிற சிந்தனையோடு நம்ம இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, நாம கிறிஸ்தவர்கள், நம்ம தேவனுடைய வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயமா இருக்கிறபடினால் இப்படியாய்ப்பட்ட ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை நம்ம வாழுவோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. வாசிக்க கேட்போம். சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் ஐந்து ஆறு வசனத்தை வாசிக்க கேட்போமா? உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மீது நம்பிக்கையாயிரு,
அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்டய
உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார். ஒரு அலேலூயா சொல்லுங்க, அலேலூயா. உன் உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அலேலூயா. அப்போது உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் நியாயத்தை பட்டை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, நம்ம செய்ய வேண்டியதை முறையாக செய்தோமானால் அவர் பங்குக்கு அவர் செய்யக்கூடியதை கண்டிப்பா பிசகாமல் செய்வார். வாக்கு தந்திருக்கிறவர் உண்மை உள்ளவர். அவர் பொய் சொல்வதற்கு மனிதர் அல்ல, மனமாறுவதற்கு மனுப்புத்திரனோ அல்ல. அவர் சொல்லியும் செய்யாமல் இருப்பாரோ? அப்படி என்றால் நாம செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்துவிட்டு ஒருவேளை தாமதமானா நீ கேட்கலாம். எசேக்கியா ராஜா அப்படித்தான் கேட்ட, ஆண்டவரே மரணத்தை எனக்கு போட்டிருக்கிறீரே, நான் உமக்கு உத்தமமா இருந்ததை நினைத்தருளும் சொல்லும்போது கர்த்தர் அவனுக்கு பதினஞ்சு வருஷ ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தது போல அப்பாவிடத்திலே உரிமையாய் கேட்க உரிமை பெற்றிருக்க வேண்டும். நம்மிடத்திலே குறைகள் இல்லாதபடி இருளில் இருக்கிற வெளிச்சத்தில் பிரகாசிக்கிற நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் கரைத்திரை பிழையற்றதாக சுத்த பொன்னாக விளங்கினால் எது கேட்டாலும் உடனே பதில் வரும் பரத்திலிருந்து. அலேலூயா சொல்லுங்க, அலேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போமா? ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தெட்டு எட்டு.
அப்பொழுது விடியற்கால வெளிச்சத்தைப் போல
அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி
உன் வெளிச்சம் எழும்பி, உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து,
உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து
உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும்.
உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும்.
கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும்.
அலேலூயா சொல்லுங்க. எப்பொழுது நீ ஆண்டவருக்கு உன்னை ஒப்புவிக்கும் போது, அலேலூயா, அவருடைய கட்டளைக்கு நீ அவரு கட்டளையை மதித்து நடக்கும் போது அவர் உனக்கு பாதைக்கு வெளிச்சமாய் இருக்க கட்டளையிடுவார். அப்பொழுது விடிய கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி. விடிய கால வெளுப்புனா என்னங்க? எப்ப விடியும்? பிறகாத்து ஒரு சூரியன் வரும் பாருங்க. அந்த சூரிய உதயத்தை எல்லாரும் கன்னியாகுமரியில பார்ப்போம், அப்படிதானே? அந்த சூரியன் நடுமத்தியில வந்தா பார்க்க முடியாது. விடிய காலத்து வெளிச்சத்தை போல அது குளிர்ச்சியாய் சுட்டரிக்கிற சூரியன் குளிர்ச்சியாய் இருக்கும் போது அதனுடைய அப்பொழுது விடிய கால வெளிப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி அந்த சமாதானம் உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்பாக செல்லும். கர்த்தருடைய மகிமை உன் பின்னாலே வரும். காக்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எப்போது கர்த்தருக்கு இருளில் இருக்கிற நாம் வெளிச்சத்தில் இருக்கிறோம். நாம் வெளிச்சத்தின் பிள்ளை. இனி இருளுக்கும் அந்த காரிருளுக்கும் எனக்கு சொந்தம் இல்லை. அதனால அந்த காரிருள் எனக்குள் வராதபடி என்னுடைய குறைகளை சின்னதில இருந்தே சிறிதில இருந்தே தப்புன்னு தெரிஞ்சா அன்னைக்கே பரிகாரம் தேடுவேன் என்று சொல்லி சூளுரைத்தால் கர்த்தருடைய சுகவாழ்வு துளிர்விடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் அதே அறுபதாவது அதிகாரம் பத்தொன்பது இருபதை வாசிக்க கேட்போமா?
இனி சூரியன் உனக்கு பகலிலே பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால்
இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாய் இருப்பார்.
கர்த்தரே உனக்கு நித்திய உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இனி அந்த பத்தொன்பதாவது அந்த இதை நான் வாசிக்கிறேன் பாருங்க. இனி சூரியன் உனக்கு பகலிலே, பகல்ல சூரியன் இருந்தாதாங்க ஊருக்கு உலகத்துக்கு வெளிச்சம். பகல்ல சூரியனே உதயமாகலன்னு வைத்துக் கொள்ளுங்க. கடைசி காலத்திலே நடக்கும். சூரிய வெளிச்சம் இராதபடி அந்தகாரப்படும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியை பெற்றவர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த தேவ பிரசன்னம், அந்த தேவ ஆவியானவருடைய அன்பு, அந்த ஐக்கியம், அவருடைய பிரசன்னம் உனக்கு நித்திய வெளிச்சம். பகலிலே வெளிச்சமாயிரம் சூரியன் இல்ல, அவருடைய வெளிச்சத்திலே நடக்கிற இதுவே வழி, இதிலே நட என்று சொல்லுகிற ஒரு சத்தம் கேட்கும். நம்முடைய அகமும் புறமும் வெளிச்சமா இருக்கும். அகமும் புறமும் நம்ம பிரகாசிப்போம். அல்லேலூயா. சந்திரன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமல் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சம். நித்திய ஒரு நாள் ரெண்டு நாள், நீ ஒரு நாள் கிரியை செய்தா நித்தம் அவர் உன்னை சேவிப்பார். அல்லேலூயா. நீ மூணு மணி நேரம் ஜெபம் பண்ணா அவர் இருபத்தி நாலு மணிக்கூட உன்னை காக்க வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. உன்னை நேசிக்கிறதுனால கடிந்து கொள்ளுகிறார். நிறைய பேருக்கு டயர்டு வரும், பலவினும் படபடனி வரும். புரிந்து கொள்ளணும், என்னை நேசிக்கிறார் ஆண்டவர். உடனே நம்ம சரீரத்துக்கு தான் ஏதோ பிழைக்கணும். ரட்சிக்கப்பட்டு ஆவிலே நிறைஞ்சி வாழுகிற பிள்ளைகளுக்கும் அந்த புறஜாதி மக்களுக்குள்ள வித்தியாசம், சரீர பலகீனம். கர்த்தர் அன்பு இல்லாமல் எந்த ஒரு பலகீனம் நம்மளை மேற்கொள்ள முடியாது. வரும், சிலர் விடமிடுவார் விடமிடுவார், அதுலயும் வரும். நம்ம புரிந்து கொள்ளணும். ஃபர்ஸ்ட் நம்ம தவறை உணர்ந்தால் ஆண்டவர் நீ தப்பி போக அடுத்த ஒரு வழியை ஆரம்பிப்பார்.
ஒரு பேச்சுக்கு சொல்றேன், என்னை அப்படி நடத்துகிறார். கர்த்தருடைய நாம மகிமை. நான் பெருமையா சொன்னா கர்த்தர் என்னை மன்னிப்பார். உங்களுடைய உங்க நம்பிக்கைக்கு பாத்திரமா இருக்கும்படி சொல்றேன். நானும் ஒரு வயசானவன் தானே. தயவு செய்து சோர்வு எட்டுன உடனே ஒரு பாதத்துல போய் விழுந்துருவேன். சோர்வு தலை தூக்கும். ஏழை கால மணியான ஒன்னே காலுக்கே நான் புரிந்து கொண்டேன், கர்த்தர் வருத்தப்படுகிறார், என்னுடைய கடமை தவறு. உடனே அவர்கிட்ட அப்படி செய்து எல்லாரும் பாருங்க. அதை நான் அதை ஒரு நாள் விட்டானா அடுத்த நாள் வெளில வருவார். அடுத்த நாளும் அந்த ஒரு நாள் நீங்க ஒரு ஒரு டைம் டேபிள் போட்டு செபிக்கும் போது செபிக்காம இருந்தீங்கன்னா அடுத்த நாள் அந்த அந்த சமயத்துக்கு பிசாசு விட மாட்டான். அதே போல ஒரு பிறந்த நாள் வீடு வரும், அடுத்த சடங்கு வீடு வரும், அது ஒரு கல்யாண வீடு வரும், இல்லைன்னா ஒரு பிரச்சனை வரும். அதான் அந்த பிசாசுக்கு அது தந்திரமா செயற்படுவான். தொடர்ந்து அந்த நேரத்தை ஆண்டவருக்கு கொடுக்கும் போது நமக்கு என்ன நடக்கும்? சூரியனே அவர் வெளிச்சம் தேவையில்லை, அவரே தேவனே எனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார். அலேலூயா சொல்லுங்க, அலேலூயா. எனக்கு அன்பானவர்களே, வேதத்தை வாசித்து பாருங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் அதனுடைய நாலு அஞ்சு வாசிக்க கேட்போமா? அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள், அவருடைய நாமம் அவருடைய நெற்றியில் இருக்கும். நீ நட்சத்திரம் போல வெள்ளியை போல பொன்னை போல சொலிக்க வேண்டும். நித்தியமா சூரியன் அல்லாமல் அவரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருக்க வேண்டும் என்றால் ஊழியம் செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சீசர்களாக வேண்டும். சிலுவை சுமந்தவராய் சீசராகுவோம். உண்மையிலே நான் என்ன சொல்வது, நான் ஒரு ஒருக்கா அப்படி உங்கள் உற்சாகப்படுத்த அடிக்கடி சொல்லுகிற வார்த்தை தான் இது. வந்து டிவியில போட போகிற வார்த்தை, அதனால அப்படியே சேர்த்து சொல்றேன். என்ன பாருங்க, நான் சபைக்கு மட்டும் இல்லை, இது வெளியே போறதுனால ஒரு சாட்சியாக சொல்லுகிறேன். அவருடைய ஊழியக்காரன் ஆவதற்கு எனக்கு ஒரு தகுதியும் கிடையாது. அப்படிதானே, படிப்பும் கிடையாது, அதுக்குள்ள ஞானமும் கிடையாது, விவேகமும் ஒண்ணுமே கிடையாது. பின்ன ஒரு ஆர்வம் இருந்தது, கர்த்தருக்கு எதையாவது செய்யணும், நான் எதையாவது நோண்டி கொண்டே இருப்பேன், எதையாவது செய்வேன், எதையாவது. அந்த நாளுக்கு ரசிக்கப்பட்ட ஆரம்பத்துல யாரு என்னை வழி நடத்தினார்? ரெண்டாவது பிரதர் ஒரு முருகேசன், இவரு எங்க நான் சொன்ன ஊழியக்காரர்ல செய்தாங்க. ஆரம்பத்துல நீ ஆயத்தப்படு என்று வேதம் சொல்லுகிறது. சீசர் ஆகணுமா, ஊழியக்காரன் ஆகணுமா, பிறருடைய முதுகுல நீ ஏறக்கூடாது, நீ ஆயத்தப்படணும். ஆண்டவர் ஒவ்வொருவனையும் ஊழியக்காரனாக விரும்புகிறார். அறுவடை மிகுதி, ஆட்களோ குறைவா இருக்கிறது சொல்லுகிறார். மிகுந்த ஆட்கள், அறுவடை மிகுதியா இருக்கிறது. எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க? எத்தனையோ பிரசன்ட் தான். அந்த மோகன் சிலாசர் பிரதர் சொல்லுவார், எத்தனையோ பிரசன்ட் தான் ஆண்டவருடைய ஆவிக்குள்ள தன்மையில இருக்கிறாங்க. முக்கால்வாசி மாமிச கிறிஸ்தவர்கள். கணக்கெடுக்கு பார்க்கும்போது உலக கிறிஸ்தவர்கள், நான் அப்படி சொல்லுன்னு தப்பா நினைக்காதீங்க. ஆராதனைக்கு க முடிவுல போறவங்க, வசனம் முடிஞ்ச உடனே ஆமேன் போடுறவங்க, அப்படியே இருந்து தூங்குறவங்க, அவங்களுக்கு எப்படியோ ஆமேன்னு சொன்ன உடனே முழிப்பு வந்துடும், அப்படியே போட்டுட்டு வர்றவங்க, பேரளவு பாவரிக்கை செய்துட்டு ஆறு நாள் இஷ்டம் போல வாழ்றவங்க, காணிக்கா போட்டா போதும்னு நினைக்கிறவங்க, அந்த கிறிஸ்தவங்களை தள்ளி உண்மையிலே கர்த்தரை நேசிக்கிற கிறிஸ்தவர்கள் ரொம்ப பிரசன்ட் குறைவுதான். வேதம் சொல்லுகிறது, மத்தேயு ஏழு இருபத்தொன்னு, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தம் செய்கிறவனே பரலோக ராஜ்யத்திலே ஜீவிப்பான் அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதிலே பிரவேசிப்பதில்லை. எனக்கு அன்பானவர்களே, அப்படி என்றால் யார் பரலோகத்துக்கு எத்தனை பேர் பிரசன்ட் போகும்? ஆண்டவர் சொன்னார், அறுவடை மிகுதி ஆட்கள் குறைவு. நாம எல்லாரும் நினைச்சிருக்கிறோம் கிறிஸ்தவங்களா தானே இருக்கிறோம், நிச்சயமா நமக்கு பரலோகம் கிடைச்சிடும். பேரளவு கிறிஸ்தவ. எனக்கு அன்பானவர்களை, தயவு செய்து ஒரு ஆண்டவர்கிட்ட நான் கேட்டேன். நான் அந்த ஊழியத்துல அந்த அந்த புதுக்கோட்டை, தஞ்சாவூர் இந்த மாதிரி ஊழியத்துக்கு என்னை அழைச்சாங்க. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, நீ போக வேண்டிய நேரத்துல உன்னை அனுப்புவேன், பேசாம இரு, சபைகளில போய் என்னுடைய அன்பை சொல்லுன்னு உணர்த்தினார். உணர்வுள்ள ஆவியை தந்தார். சபைக்கு, எந்த சபைக்கு? திருச்சபைக்கு, திருச்சபைக்கு. அதை நான் எப்படி சொல்லணும்னு முடியல, இங்க வேற லைவ்ல ஓடிட்டு இருக்கு. ஆமா, திருச்சபைக்கு என்னுடைய கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்களுக்கு சொல்லுனார். அப்ப எனக்கு ஒண்ணும் புரியல. அப்புறம் எனக்கு ஒரு சாட்சியை வெளிப்படுத்தி தந்தார். ஒரு கிறிஸ்தவன் அவர் தன்னையே பத்தி பேசி, அதாவது ஆண்டவர் அநேக அற்புதம் செய்தும் அவருடைய நாமத்தை மறந்து நாங்கள் செய்த தான தர்மம்னு சொல்லி ரெண்டு சாட்சி அவருடைய வாழ்க்கையில. ஒரு கிறிஸ்தவர், ஒரு பெரிய கொழுத்த பணக்காரர், அவருடைய வாழ்க்கையில ரெண்டு பெரிய அற்புதம். அந்த ரெண்டு அற்புதத்தையும் ஆண்டவர் செய்தார் என்று சொல்லாமல், எங்க அப்பா போட்டா காலத்துல நாங்கள் ஏழைகளுக்கு தான தர்மம் செய்வோம், எங்க குடும்பத்துல ஒரு முப்பது பேரு வேலை செய்யறாங்க, அவங்களுக்கெல்லாம் பண்டிகை நாட்களில துணிமணி எடுத்து கொடுப்போம், அந்த தான தர்மம் தான் எங்களை இப்படி காத்தது என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தாமல் இருந்தார்கள். அதை எனக்கு ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு என்னை அனுப்பினார். என்னுடைய அனுபவத்தை சொல்லுகிறேன். அந்த ஆரம்ப அனுபவம் நான் கேட்டதற்கு அற்பமானவன் சொல்லி என்னை தள்ளிவிடல, எனக்கு அவருடைய காதுல இந்த இடத்துக்கு போன்னு சொன்னார். நீங்க நம்பினாலும் சரி, நம்பாம போனாலும் சரி, கர்த்தர் எனக்கு செய்ததை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். என்னுடைய காதுல ஒரு மெல்லிய சத்தம், ஆண்டவரே நான் அழுத, எப்படி அழுதேன்? தஞ்சாவூருக்கு எனக்கு பஸ்ல போக முடியாது. ஏன்னா நேசமணி பஸ் எல்லாம் சீட்டு குறைவு, முட்டை நீட்டி உட்கார்ந்தா என் காலில் பிளேட்டு கிடக்கு, முழங்கால் படிப்பட முடியாது. அழுதேன். அப்பதான் ஆண்டவர் சொன்னார், என்னுடையவர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு நீ உபதேசம் பண்ணுன்னு சொல்லி சொல்லிட்டு காலையில ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போக சொல்லும்படி நைட்டு ஒரு மணிக்கு என்னுடைய காதில் அவருடைய சத்தம் கேட்கிறது. உங்களுக்கு கொஞ்சம் பெருமையா பேசலான்னு தோணும். சரி, அது உங்க இஷ்டம். சரி, அடுத்த நாள் அங்க போகும்போது இந்த சம்பவங்களை ஆண்டவர் எனக்கு விளக்கி காண்பித்தார். அங்கே ஒரு இந்து ஒரு மனுஷர் இருந்தார். அவர் என்னை குற்றப்படுத்தினார். இயேசுவின் நாமத்துல சொல்லுகிறேன், குற்றப்படுத்தினார். அப்போது நான் என்னுடைய ஆண்டவர் ஆவிலே உணர்த்தி, சந்தோஷமா இருக்கீங்களான்னு கேட்கும்போது அவருக்கு சந்தோஷம் இல்லை. என்னுடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை நான் அவருக்கு சொல்லும் போது அவர் மகிழ்ச்சி அடைந்தார். பிரதர், நீங்க சொன்ன வார்த்தை என்னை தொடர்கிறது. அவர் ஒரு இந்து மனுஷர், இவரும் அவரும் ஒரே இடத்துல தான் பணி செய்யறாங்க. இந்த மனுஷர் கிறிஸ்தவராய் இருக்கிறவர், அவரு கூட பல வருஷமாய் அந்த இடத்துல இருக்கிறார். அவர் நினைச்சிருந்த அவரை ரட்சிக்க பண்ணலாம். நான் தூர மனுஷன், நான் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னதான் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறேன். என்னுடைய பத்து நிமிஷ வார்த்தையிலே அவர் இருதயத்தை தொட்டு, உங்க வார்த்தை என்னை தொட்டு இருக்கிறது, உண்மையிலே இயேசு ஒரு நல்ல தெய்வம், அந்த இயேசுவை அறிய நான் விரும்புகிறேன் என்று சொல்லி என்னை அழைத்தார். இவரோ சொல்லுகிறார், நான் செய்த, எங்கள் குடும்பம் செய்த தான தர்மம் பெரிய ஆபத்திலிருந்து விடுவிக்கப்பட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு வசனத்தை சுட்டி காண்பித்தார். என்னோடு பேசினார். என்னோடு அதிகமாய் பேசுகிறது வசனத்துலதான் பேசுவார். என் மனைவியை போல தரிசனம் எல்லாம் ரொம்ப குறைவா தான் இருக்கும். வசனத்துல பேசினார். ரோமர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். ரோமர் ஒன்னு இருபத்தி ஒன்னு.
அவர்கள் தேவனை அறிந்தும்
அவர்கள் தேவனை தேவன் என்று அறிந்தும்
தேவனென்று அவர் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமல்
அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் சோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள்.
சோதரியாமலும் தங்கள் சிந்தனைகளினாலே உணர்வில்லாத அவர்களுடைய
உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருள் அடைந்திருந்தது. அல்லேலூயா சொல்லுவோம். கிறிஸ்தவன் தான், கிறிஸ்தவன் தான், கிறிஸ்தவன் தான். அதான் ஆண்டவர் சொன்னார், என்னுடையவர்கள் என்று சொல்லுகிறவர்களுக்கே சுவிசேஷம் தேவையா இருக்கிறது. ஏற்ற காலத்திலே சீசராய் இருக்கக்கூடியவர்கள், ஒரு வசனம் கூட உண்டு, சீசர்களாய் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்கள் தாலந்து பெற வேண்டிய காலத்திலே கேட்கிறவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஆண்டவர் அங்கலாய்த்தார். நான் சொன்ன முதல் சொன்னது போல ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்கணும். கர்த்தர் உன்னிடத்தில் அதை எதிர்பார்க்கிறார். இந்த சனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருகிறார்கள். ஏசாயா நாற்பத்தி மூணு இருபத்தொன்னு. அவருக்கு அன்பு, அவருக்கு வேலை செய்யத்தான் ஆண்டவர் நம்மை சொந்த பிள்ளையா எடுத்திருக்கிறார். உனக்கு பிறந்த பிள்ளை வாலிபனாய் இருந்து ஒரு வேலை செய்யலன்னா உனக்கு எப்படி இருக்கும்? கொஞ்சம் நினைச்சு பாரு. அவன் சோம்பேறியா துன்மார்க்கனமாய் கர்த்தர் தகப்பனுடைய விருப்பம் செய்யாத பிள்ளையை எந்த தாயாது தகப்பனாவது நேசிப்பார்களா? உன்னை படைத்தது, உன்னை செழிப்பித்தது, உன் தாயின் கருவிலே உன்னை உருவாக்கினது என்னுடைய பணியை என் பிள்ளை செய்யும் என்று சொல்லிதான். ஆனா நீ எப்படி இருக்கிறாய்? தேவனை தேவன் என்று அறிந்தும் தேவனை மகிமைப்படுத்தாமலும் சோத்தரியாமல் இருந்து தன்னுடைய சுய புத்தியினாலே வீணராய் இருக்கிறோம். அதான் ஆண்டவர் சொன்னார், கிறிஸ்தவர்கள் தான் அப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி. எனக்கு அன்பானவர்களே, வேதம் நமக்கு அந்த இப்ப வெளிப்படுத்தின விசேஷம் அந்த இருபத்தி ரெண்டு, அது நம்ம வாசித்த பகுதியை போடுங்க பார்க்கலாம். இருபத்தி ரெண்டாவது நாலாவது வசனம்.
அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள்.
உம் உம்
அவருடைய நாமம் அவர்களுடைய நெற்றிகளில் இருக்கும்.
அல்லேலூயா. அப்ப நான் வந்து இந்த வசனத்தை நீ வீட்டுல போய் அந்த மனுஷர் அவரை ஆண்டவரை மகிமைப்படுத்த நான் போய் கேட்டேன். எனக்கு அவர் கிறிஸ்தவனு தெரியாது. சாட்சி சொல்லிட்டு போறார். நான் பின்னாலே போய், சார் நல்ல சாட்சி சொன்னீங்க, ஆனா நீங்க எந்த தெய்வத்தை வணங்குறேன்னு கேட்டேன். அவர் சொன்னார், நாங்க எல்லாம் கிறிஸ்தவர். அப்போது ஆண்ட என் உள்ளத்துல ஆண்டவர் பேசினார். காரி துப்பணும் போல அந்த மனுஷனுக்கு மேல எனக்கு இருந்த ஆதங்கம் எனக்கே அப்படின்னு ஆண்டவர் எவ்வளவு வருத்தப்படுவார். இத்தனை நன்மை செய்து கொழுத்து புழுத்து பழுக்க வச்சு கையில பிரேசல்ட்டு, கழுத்துல அஞ்சு பவுன் செயின், இந்த பக்கம் நாலு மோதிரம், அவ்வளவு ஏக்கர் சொத்தெல்லாம் கொடுத்தா தான தர்மமா? ஒரு பண்டிகை நாளைக்கு இவரு கொடுத்த வேட்டியும் சட்டையும் இவரை காத்தான். எவ்வளவு பச்சை துரோகம். யார் துரோகி? கிறிஸ்தவர்கள். எனக்கு அன்பானவர்களே, அப்போ அவருடைய ஊழியக்காரர் இதெல்லாம் மறந்து தியாகமாக ஏதாவது ஆண்டவருக்கு நிறைய இந்த இடத்துல நிறைய பேர் ஆசைப்படுறீங்க. ஒரு சகோதரி இருக்கிறீங்க, ஆண்டவர் சொல்லு உணர்த்துறார், நமக்கு ஆண்டவருக்கு ஏதாவது செய்யணும். நாம் பலவீன பாண்டவனை ஒதுங்கக்கூடிய காலம் இல்லை. தெபராளை தெபராளை ஆண்டவர் எழுப்பினார். நியாயாதிபதி புஸ்தகத்துல வாசித்து பாருங்கள். ஒரு அன்னாளை ஆண்டவர் எழுப்பினார், செபத்தை கேட்டார். நம்ம பலவீனர்கள் என்று ஒதுங்கிக் கொள்ளாதபடி சீசி ஆகுவோம், சீசர் ஆகுவோம், தேவராஜ்யத்தை கட்டுவோம் என்று சொல்லி சூளுரைத்து சூழ்வுரைத்து ஒரு வைராக்கியம் கொண்டு ஒரு பொருத்தனையோடு சேவை செய்கிற மனசோடு இப்படியெல்லாம் விசாலமான இருதயத்தோடு கர்த்தருக்குள் வந்தால் அந்த ஆவியானவர் நம்மை நெருக்கி ஏவுவார். கிறிஸ்துவின் ஆவி என்னை நெருக்கி ஏவுகும் ஏவும். அப்போ சீசர் ஆகணும், சீசர் ஆகணும், கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும். என்னுடைய வாஞ்சையெல்லாம் பனிரெண்டு வரல நாம ஏன் ஒருவரா இருக்கக்கூடாது? அந்த நாட்களிலே பாவியாய் துரோகியாகி ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்திலே எனக்கு அப்படி ஒரு துடிப்பு. பனிரெண்டு சீசர்கள்ல நாம ஒருவரையா இருக்கக்கூடாது. என் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன், எம்பிபிஎஸ் படிக்கும் போது அவளுக்கு ஒரு சின்ன பயம் இருக்கத்தான் செய்யுது. மக்களே, நூறு பேர் வருஷத்துக்கு எடுக்கிறாங்க. நூறு பிள்ளைகளை நீ ஒரு பிள்ளைய வர முடியுமா முடியாதா? இந்த நம்பிக்கையோடு செயல்படு. எது செய்தாலும் ஒரு ஆர்வமா செய்யுங்க, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா செய்யுங்க. உங்களுக்கு தெரியாது பத்தியெல்லாம். இப்போ நம்ம முன்ன இருக்கிற அந்த இதுல ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் கேமரா இருக்கிற இடத்துல மூவாயிரம் ரூபாய் செல்லு இருக்கு. இது ஒரு பார்வைக்கு அற்பமா இருக்கும், எப்படி வந்திருக்கோ தெரியாது, போட்டு பார்த்தா தான் தெரியும். இது முயற்சி. ஆண்டவர் சந்தோஷப்படுவாரா படமாட்டாரா? இப்போ நமக்கு ஒரு பேர பிள்ளை இருக்குன்னு வச்சுடுங்க, அதுக்கு ஒரு பொம்மை ஸ்டேட்டஸ போட்டு காதுல வச்சுட்டு, தாத்தா நான் உனக்கு வைத்தியம் பார்க்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எவ்வளவு டாக்டர் ஆகணும் போல ஒரு ஃபீலிங் வருதா இல்லையா? அந்த பிள்ளை நீ பொம்மையை வச்சிருக்கணும்னு சொல்ற. ஆண்டவர் அப்படித்தான். இது ஒரு பொம்மை விளையாட்டா இருந்தாலும் நாராயண வடிவுக்கு இருக்கிற ஆர்வம் ரொம்ப பெருசு. நினைப்பாரா நினைக்க மாட்டாரா? நான் ஒரு ஒரு உங்களை உற்சாகப்படுத்த சொல்லி இப்படி ஏதாவது அப்படி ஒரு மாதிரி கோமாளித்தனமா இருந்தாலும் செய்து பாருங்களேன். சரி, இப்படிதாங்க நான் வளர்ந்தேன் ஊழியத்துல. ஏச்சும் திட்டும் பரிகாசமும். ஒரு பாஸ்டரு நான் போய் சாட்சி சொல்லணும்னு சொன்னா ஒரு சுடலமாடன் கோயிலை காமிச்சு உங்க தெய்வம் அங்க இருக்குன்னு போய் சொன்னாலும் நான் வெக்கப்படாதபடி முயற்சி எடுத்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் வளர்வதற்கு தயவு செய்து வெளிப்படுத்தின விசேஷம் கடைசி அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள். அவருடைய நாமம் அவருடைய நெற்றிகளில் இருக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, தேவ நாமம் என் நெத்தியிலே தரிசிக்க போடப்பட்டிருக்கிறது. அதனால தான் எனக்கு இப்படி செய்ய முடிகிறது. நான் என்னுடைய சொந்த முயற்சியில செய்ய முடியாது என்பதை நன்றாக அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா. என்னை நடத்துகிறவர் ஒளியின் பிரகாசமாய் ஒளியின் தேவனாய் இருக்கிறவர். அவருடைய வெளிச்சம் என்னை நடத்துகிறது. அந்த வெளிச்சத்தின் பாதையிலே என்னை ஒரு சீசனாக வைத்திருக்கிறார். இப்ப அஞ்ச போடுங்க பார்க்கலாம், முடிச்சிருவோம். அல்லேலூயா. ஆமா, அங்கே ராக்காலம். அல்லேலூயா. அங்கே ராக்காலம் இராது. விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை. தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார். அவர்கள் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள். சதா காலங்கள்னா என்ன? இன்மையிலும் மறுமையிலும் இப்போது வாழ்ந்து கொண்டு இருக்கிற இந்த சின்ன காரியத்தை ஆண்டவர் சந்தோஷப்படுவார். என் பிள்ளைய பாரு, தத்து பிள்ளை, கத்துக்குட்டி, ஞானம் இல்லாதவன் முயற்சி எடுக்கிறான். ஆமா, இந்த ஊழியத்தை அங்கீகரிப்பாரா, அங்கீகரிக்க மாட்டாரா? நம்ம செபத்தை கேட்பாரா, கேட்க மாட்டாரா? பெரிய பெரிய காரியங்கள் செய்யாததையும் ஆண்டவர் அற்பமான இந்த சபையிலே செய்வார் என்கிற நம்பிக்கையோடு நான் இந்த ஊழியத்தை தொடர்ந்து தேவ சமூகத்திலே காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, தயவு செய்து இயேசுவின் நாமத்திலே நான் இன்னைக்கு உங்ககிட்ட வேண்டிக் கொள்வதெல்லாம், கர்த்தரே நமக்கு நித்திய வெளிச்சமா இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சத்தத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் சரி, நம்மை தாழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவருடைய முக பிரகாசத்தை நம்மளில் பிரகாசிக்க பண்ணி இருக்கிறார். நாமெல்லாம் வெளிச்சத்தின் பிள்ளைகள், பிரகாசிக்கிற பிள்ளைகள், அவருடைய சொந்த பிள்ளைகள். சிங்க குட்டிகள் சிங்கமாதான் இருக்கும். கர்த்தர் ஒளியின் தேவனாய் இருக்கிறபடியால் நாமளும் ஒளியின் பிள்ளைகளாத்தான் இருப்போம். அதுல மாற்றம் இல்லை. இது ஒரிஜினல் செராக்ஸ் அல்ல. இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், நாம எல்லாரும் முன்குறிக்கப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள். இதோ சின்ன ஒரு கஷ்டத்துக்காக ஒரு லாபத்துக்காக வருகிறவர்கள் அல்ல. தேவ ராஜ்யத்துக்கு தேவனுக்கு ஈடாக தேவன் எதிர்பார்க்கிற காரியத்தை நான் கனி கொடுப்பேன், அந்த சீசராக்குவார். எல்லாரும் எழும்பலாமா? எல்லாரும் எழும்பலாம் இருக்கிற இடத்துல. அல்லேலூயா, சோத்திரம் ஆண்டவரே, அல்லேலூயா தகப்பனே, உமக்கு சோத்திரம். எல்லாரும் எழும்புவோம் தேவ சமூகத்துல. வேதம் சொன்னது போல கர்த்தரே எனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், காரிருள் பூமியை தொடும், கர்த்தர் அவருடைய பிள்ளைகள் மீது பிரகாசிப்பார் என்று சொல் உதிப்பார் என்று சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தை ஆண்டவரே, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணும் ஆண்டவரே. யாரெல்லாம் இன்றைக்கு ஆண்டவர் என்னோடு பேசினார், என்னுடைய ஆயுசு நாட்களிலே இதுவரைக்கும் நான் இருளில் வாழ்ந்த மகனாக மகளாக செயற்பட்டதினாலே அநேக நன்மைகளை நான் இழந்து போயிருக்கிறேன். சத்திய வசனம் என்னை உயிர்ப்பித்து இருக்கிறது. கர்த்தரே எனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். நான் அவருக்கு பிள்ளையாக என்னை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த வசனம் என்னை புடமிடுகிறது, இந்த சத்தியம் என்னை உருவாக்குறது. யாராவது உள்ளத்திலே சிந்தித்தால் தகப்பனே, அவருடைய இருதய வாஞ்சை அறிந்திருக்கிற தேவன், உள்ளத்தை ஆராய்ந்து பார்க்கிற தெய்வம், அருமையான நம்முடைய பிள்ளைகள் அவர் வெளிச்சத்தில் இருக்கிறது போல என்னை வெளிச்சத்தின் பிள்ளையாக மாற்ற என்னை ஒப்பு கொடுக்கிறவன் என்று சொல்லுகிறவர் மீது தேவ வல்லமை கடந்து வரட்டும் ஆண்டவரே. உம்முடைய நாமம் அருமையானவர்கள் இந்த சத்தத்தை கேட்டு அதன்படி நடக்க மனதாய் இருக்கிறவர்கள் மீது ஆண்டவரே நித்திய சூரியனாய் வெளிச்சமாய் பிரகாசிப்பித்து ஒவ்வொருவர்களையும் உயிர்ப்பித்து சந்ததி சந்ததி தலைமுறை தலைமுறையாய் அவர்களை ஆசீர்வதிக்கும்படி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, அல்லேலூயா.